நமஸ்காரம். தினமும் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் நமச்சிவாய திருப்பதிகத்திலிருந்து ஒரு ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஏன் இவ்வளவு கடவுள், இவ்வளவு ஸ்லோகம் என்று உங்களிடம் கேட்பார்கள். பிறவி பெருங்கடலில் தத்தளிப்பவர்களை பக்தி என்ற பந்தத்தால் என் ஏதோ ஒரு சக்தியை நீ பலமாக பிடித்து கொண்டால் நான் கரையேற்றுவேன் என்கிறார் கடவுள். அதனால்தான் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், குடும்ப தெய்வம் என்று எல்லா தெய்வங்களுக்கும் ஸ்லோகம் தந்து இருக்கிறது நம் சனாதன தர்மம். நீ இதை மட்டும்தான், இப்படித்தான், இந்த முறையில்தான் செய்ய வேண்டும், அப்படி செய்தால்தான் நான் வரம் தருவேன் என்று கடவுள் கூறவில்லை. பக்தியோடு ஒரு துளி நீரை நீ எனக்கு தந்தாலும் நான் உன் வாழ்க்கையே அமிர்தமயமாக்குவேன் என்கிறார். நான் நீங்கள் சொன்ன எல்லா ஸ்லோகத்தையும் கூடவே எனக்கு தெரிந்த சில ஸ்லோகங்களையும் தினமும் காலையும் மாலையும் மூன்று மணி நேரம் விமர்சையாக பூஜை செய்கிறேன். என் கஷ்டம் தீர்ந்த பாடில்லை, என் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்கிறது என்பவர்களுக்கு ஒரு சின்ன தகவல். ஒருவர் தன் தாயாருக்கு தீராத காய்ச்சல், வயதானவர், காய்ச்சலும் ரொம்ப அதிகம், மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார். உங்களுக்கு தெரியுமே, டோக்கன் முறையில் காத்திருந்து மருத்துவரை நெருங்கும் சமயத்தில் மருத்துவர் ஒரு எமர்ஜென்சி கேஸ், விபத்தில் அடிபட்டவரை பார்க்க என்று போய்விடுகிறார். இப்பொழுது அவர் அந்த மருத்துவர் கையை பிடித்து போகக்கூடாது, முதலில் என் தாயாருக்கு பாருங்கள் என்று கூற முடியுமா? இங்கு அவசரம் என்பது அவரவர் தேக நிலையை கொண்டு கணக்கிடப்படுகிறது. காய்ச்சல் அவதிதான், ஆனால் உயிர் போகும் அளவு அல்ல, சிறிது நேரம் காத்திருக்கலாம். அதுபோல்தான் இறைவனும் நம்மை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக துன்பப்படுபவருக்கு முன்னுரிமை தரலாம். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நாம் காத்திருக்க வேண்டும். திருநாவுக்கரசர் சைவ மதத்திற்கு மாறியதால் அரசரும் பிற சமயத்தினரும் அவரை பல கொடுமைகள் செய்கின்றனர். அதில் ஒன்று, பெரிய பாறாங்கல்லில் கட்டி கடலில் தூக்கி வீசுகின்றனர். அப்போது அவர் பாடியதே இந்த பதிகம். பத்து பாடல்களை கொண்டது. முதல் பாடலை மட்டுமாவது நாம் பாடி வரலாம். எழவே முடியாமல் கழுத்தை பிடித்து அழுத்தும் கொடிய துயரிலிருந்தும் கண்டிப்பாக இந்த பதிகம் நம்மை கரையேற்றும். இது என் அனுபவத்தில் கண்ட உண்மை.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இதுதான் அந்த முதல் பதிகம். இடைவிடாத இறைபக்தி உங்கள் இன்னல்களை எல்லாம் தீர்த்து இன்பமயமாக வாழ வைக்க வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.